ஆடி மாத காற்றே, காற்றுக்கேன் என் மீது இவ்வளவு கோபம்? துப்பட்டாவின் தப்பாட்டம். வேலைக்கு சென்ற அவள் ரிங் ரோடு வழியாக வேகமாக வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். ஆடி மாத காற்று அவள் துப்பட்டா வேகமான காற்றினால் சுழற்றி வீச ஒரு நிமிடம் அவள் முகத்தை முழுவதுமாய் மூடிவிட, கண் மூடி அவள் கண் திறந்து பார்த்து அதை சரி செய்வதற்குள் திக்கு முக்காட்டினாள் அவள். மெல்ல நடையை நிறுத்தி அவள் சரிந்த ஆடையை சரி செய்து தான் சராசரி நிலவரத்திற்கு வந்ததும் மேலும் தொடர்ந்து நடந்தாள். தான் செல்ல போகும் திசையை நோக்கி வேகமாக. உள்ளம் பதறிய அவள் இல்லம் சேர்ந்து குளித்து முடித்து பிறகு மாற்று உடை அணிந்து வீட்டில் அமர்ந்து தொலைக்காட்சியில் கவனம் செலுத்தி குத்தாட்டம் வந்ததும் சற்றே அமைதி கொண்டாள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆடி மா.